ஒரு முறை ஒரு மனிதர் தன் ஊழியர்களை அழைத்து அவர்களுக்கு தன் சொத்துக்களை கொடுக்கிறார். அவர் ஒரு ஊழியருக்கு ஐந்து தாலந்துகளை கொடுக்கிறார், மற்றொரு ஊழியருக்கு இரண்டு தாலந்துகளை கொடுக்கிறார், மற்றொரு ஊழியருக்கு ஒரு தாலந்தை கொடுக்கிறார். ஊழியர்கள் தங்கள் சொத்துக்களை பெற்று அதை வணிகத்தில் பயன்படுத்துகிறார்கள். ஐந்து தாலந்துகளை பெற்ற ஊழியர் தன் சொத்துக்களை பெருக்கி தன் எஜமானருக்கு ஐந்து தாலந்துகளை அதிகமாக கொடுக்கிறார். இரண்டு தாலந்துகளை பெற்ற ஊழியர் தன் சொத்துக்களை பெருக்கி தன் எஜமானருக்கு இரண்டு தாலந்துகளை அதிகமாக கொடுக்கிறார். ஒரு தாலந்தை பெற்ற ஊழியர் தன் சொத்துக்களை புதைத்து வைக்கிறார். பல வருடங்களுக்கு பிறகு எஜமான் தன் ஊழியர்களை அழைத்து அவர்கள் தங்கள் சொத்துக்களை பற்றி என்ன செய்தார்கள் என்று கேட்கிறார். ஐந்து தாலந்துகளை பெற்ற ஊழியர், எஜமானே, நீ எனக்கு ஐந்து தாலந்துகளை கொடுத்தீர்கள். நான் அவற்றை வணிகத்தில் பயன்படுத்தி ஐந்து தாலந்துகளை அதிகமாக பெற்றேன் என்று பதிலளிக்கிறார். எஜமான் அந்த ஊழியரை பாராட்டி, நீ ஒரு நல்ல ஊழியர், நீ மிகவும் திறமையாக இருக்கிறாய், நான் உன்னை அதிக பொறுப்பை கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். இரண்டு தாலந்துகளை பெற்ற ஊழியர், எஜமானே, நீ எனக்கு இரண்டு தாலந்துகளை கொடுத்தீர்கள். நான் அவற்றை வணிகத்தில் பயன்படுத்தி இரண்டு தாலந்துகளை அதிகமாக பெற்றேன் என்று பதிலளிக்கிறார். எஜமான் அந்த ஊழியரை பாராட்டி, நீ ஒரு நல்ல ஊழியர், நீ மிகவும் திறமையாக இருக்கிறாய், நான் உன்னை அதிக பொறுப்பை கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். ஒரு தாலந்தை பெற்ற ஊழியர், எஜமானே, நான் உங்களிடம் பயந்து உங்கள் சொத்துக்களை புதைத்து வைத்தேன். இதோ நீங்கள் கொடுத்ததை அப்படியே திரும்பப் பெறுகிறீர்கள் என்று பதிலளிக்கிறார். அதற்கு அவருடைய தலைவர், சோம்பேறியே, பொல்லாத பணியாளனே, நான் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவன், நான் தூவாத இடத்திலும் போய் சேகரிப்பவன் என்பது உனக்கு தெரிந்திருந்தது அல்லவா? அப்படியானால் என் பணத்தை நீ வட்டிக் கடையில் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நான் வரும்போது எனக்கு வரவேண்டியதை வட்டியோடு திரும்பப் பெற்றிருப்பேன் என்று கூறினார். எஜமான் மூன்றாவது ஊழியரின் சொத்துக்களை எடுத்து முதல் ஊழியருக்கு கொடுக்கிறார். எஜமான் தன் ஊழியர்களுக்கு, என்னால் கொடுக்கப்பட்டதை அதிகமாக பெற்றவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும். ஆனால் என்னால் கொடுக்கப்பட்டதை குறைவாக பெற்றவருக்கு அதிகமாக எடுக்கப்படும். என்னால் கொடுக்கப்பட்டதை எதுவும் செய்யாதவருக்கு அது எடுக்கப்படும் என்று சொல்கிறார். இந்த உவமை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? கடவுள் நமக்கு திறமைகளையும் கொடைகளையும் கொடுத்துள்ளார். நாம் அவற்றை திறமையாக பயன்படுத்த வேண்டும். நாம் கடவுளுக்காக வேலை செய்ய வேண்டும். அவரது வார்த்தைகளை கேட்டு அவற்றை நம் வாழ்வில் பயன்படுத்த வேண்டும். A M E N.